விரிவான செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. டெல்லி செங்கோட்டையில் நடைபெறும் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி காலை ஏழு முப்பது மணிக்கு தேசிய கொடியேற்றி சுதந்திர தின உரையை நிகழ்த்துகிறார். இந்த ஆண்டுக்கான சுதந்திர தின விழா கொண்டாட்டம் வளர்ந்த பாரதம் என்ற கருப்பொருளில் நடைபெறுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி தேசிய கொடியை ஏற்றி வைத்த பின் முப்படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதை நடைபெறவுள்ளது. மேலும் இதில் துணை ராணுவ படையினர் மற்றும் என் சி சி உள்ளிட்ட மாணவர் படையும் பங்கேற்கிறது. இந்த அணிவகுப்பில் ராணுவ தளவாட வாகனங்கள், மாநில அரசுகள் சார்பில் கலை நிகழ்ச்சி மற்றும் கலாச்சார ஊர்தி அணிவகுப்பும் நடைபெறுகின்றன. சுதந்திர தின விழாவை முன்னிட்டு டெல்லியில் உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. துணை ராணுவ படையினர் மற்றும் டெல்லி போலீசார் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் செங்கோட்டையின் வெளிப்புற பகுதிகளில் நிறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே யமுனா நதியில் டெல்லி போலீசார் மற்றும் பி எஸ் எஃப் வீரர்கள் படகு மூலம் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். டெல்லி செங்கோட்டை பகுதி மட்டுமின்றி விமான நிலையம், ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள், வணிக வளாகங்கள் போன்ற மக்கள் அதிகமாக கூடும் இடங்களிலும் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.